அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பட்டாம்பூச்சிகள் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பட்டாம்பூச்சி கூட்டத்தை கனவில் கண்டால் உத்தியோக உயர்வு ஏற்படும், நல்ல வருமானம் கிடைக்கும், குடும்பத்தில் மன அமைதியும் சமாதானமும் ஏற்படும். பட்டாம்பூச்சி உங்கள் மீது அமருவதாக கனவு கண்டால் உங்களுக்கு புகழ் தரும் நிகழ்ச்சி நடக்கப் போகிறது என்று அர்த்தம். பட்டாம்பூச்சிகள் கூட்டமாக வீட்டிற்குள் நுழைவதாக கனவு கண்டால் உங்களுக்கு பொருளாதார வசதிகள் ஏற்பட போகிறது. பட்டாம்பூச்சிகள் கூட்டமாக வீட்டிலிருந்து வெளியேறுவதாக கனவு கண்டால் உங்களுக்கு பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட போவதாக அர்த்தம். வெட்டுக்கிளியை கண்டால் எந்த காரியமானாலும் அது துண்டித்து போகும். அக்காரியத்தை ஆரம்பிக்காமல் இருப்பதே நல்லது. பச்சை நிறமான வெட்டுக்கிளிகள் கூட்டமாக பறந்து புல்வெளியில் உட்காருவதாக கனவு கண்டால் எந்த காரியத்தை எடுத்தாலும் அது தங்கு தடையின்றி வெற்றி அடையும். உத்தியோக உயர்வும் ஏற்படும். நல்ல வருமானமும் கிடைக்கும். குடும்பத்தில் மன அமைதியும் சமாதானமும் ஏற்படும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.